வணக்கம் தோழர்களே. இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக வந்து மிகப்பெரிய ஆட்டத்தை வந்து காண ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்க சம்பவங்கள் வந்துட்டு காட்டிட்டு இருக்குது. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு நாடாளுமன்றத்தில் பேசும்போது சொல்றாரு, நானூறு தொகுதிகளில் வந்துட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப இருமாப்போட பேசினாலும் அவர்களுக்குள்ள வந்துட்டு தோல்வி பயம், அதான் மக்கள் வந்துட்டு இருக்கு தங்கள் மேல வெறுப்பில் இருக்கிறார்கள் அப்படின்றது மிக வெளிப்படையா அவர் வந்து உணர ஆரம்பித்திருக்கிறாரோ அப்படின்ற ஒரு ஐயம் வந்து நமக்கு ஏற்பட்டிருக்குது. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கான பிரச்சனையை முன்னிறுத்தி அதை வந்து தீர்வு காணும் அப்படின்ற அதற்கு தீர்வு காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய விவசாயிகள் பஞ்சாப் ஹரியானா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருநூறு சங்கங்கள் நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாய சங்கங்களை ஒருங்கிணைத்து டெல்லி சாலோ அப்படின்ற பேர்ல ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. பிப்ரவரி பதிமூணாம் தேதி தொடங்கப்பட்ட அந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுல ஆஹ் மக்கள்கிட்ட வந்துட்டு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனாலேயே ஆஹ் டெல்லி பஞ்சாப் ஹரியானா மாநிலங்கள் வந்துட்டு தொலைத்தொடர்புகளை வந்துட்டு துண்டிக்கிறதும் போராட்டம் நடக்கக்கூடிய பகுதிகளில் வந்துட்டு எந்த ஒரு ஆஹ் எந்த ஒரு தகவலும் மக்களுக்கு வந்துட்டு நாடு முழுக்க பரவிடக்கூடாதுன்னு மிக முனைப்பா அந்த இடத்துல ஜாமர்ஸை வச்சு மிகவும் தீவிரமா கண்கா அந்த இட அந்த தகவல்கள் வந்துட்டு பரவிடாம தடுத்துட்டு இருக்கிறாங்க. அதையும் மீறி ஒரு சில தகவல் வந்துட்டு வெளியே வந்திருக்குது. இன்னொரு பக்கம் வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பை வந்துட்டு உருவாக்கி தரேன்னு சொன்னீங்களே, என்னாச்சுன்னு சொல்லிட்டு வடகிழக்கு பகுதிகளில் இளைஞர்கள் வந்து போராட்டத்துல வந்துட்டு அவர்களும் முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உத்த பொது சிவில் சட்டத்தால உத்தரகாண்ட் வந்து கொதிச்சிட்டு இருக்குது. ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையம் ஒன்றிய பாஜக அரசுக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடியும் கொடுத்திருக்குது. தேர்தல் பத்திரம் அப்படின்ற ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சம்மட்டி அடியை வந்து கொடுத்திருக்குது. இத்தனை அடியை வாங்கிட்டு இருக்கிற ஒன்றிய பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற எதுவும் வழி தெரிய முடியாம திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்திட்டு இருக்கணும்பாங்க. ஆனா அதையும் இருக்க முடியாம தங்களுடைய இயலாமையும் ஆற்றாமையும் எங்கடா காட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தவங்க இப்போ வந்துட்டு அதை வந்து Congress மேல வந்துட்டு திருப்பி இருக்கிறாங்க. விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் விளைவிக்கின்ற பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை வந்துட்டு நிர்ணயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான கோரிக்கையை வந்துட்டு முன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாடு முழுக்க இருக்க விவசாய கடன்களை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஆஹ் விவசாயிகளுக்கு மாத ஓய்வூதியமா மாதம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்றத கேட்கறாங்க. லக்கிம்பூர்ல வந்துட்டு கா நான்கு விவசாயிகளை கார் ஏற்றி கொண்ட ஒன்றிய இணையமைச்சர் மகன் ஆசிஷ் மிஸ்ரா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய போராட்டத்தை வந்துட்டு தவிர்க்க முடியாத சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போராட்டத்தை வந்துட்டு ஒடுக்கணும் அப்படின்றதுக்காக சொந்த நாட்டு விவசாயிகளையே ஏதோ எதிரி நாட்டு துருப்புகள் போல பயங்கரவாதிகளை கையாளுவது போல அவர்கள் வந்துட்டு முள்ளியல் முள்வேலிகளை வைத்து டெல்லிக்குள்ள வரவிடாம தடுக்கிறாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரப்பர் குண்டுகளை வைத்து துப்பாக்கி சூடு நடத்துறதோட விவசாயிகள் மேல வந்துட்டு கண்ணீர் புகை குண்டுகளை சரமாரியா வீசுறாங்க. தினத்தந்தி பத்திரிகையில வந்துட்டு டெல்லி போலீசார் வந்துட்டு முப்பதாயிரம் கண்ணீர் புகை குண்டுகள் வந்துட்டு வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கேட்டிருக்காங்க. எதுக்காகனாக்க இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கா அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரியானா மாநிலம் சம்பு எல்லை பகுதியில போலீசார் வந்துட்டு மூர்க்கத்தனமாக நடத்தப்பட்ட அந்த கண்ணீர் புகை குண்டு வீச்சுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான் சிங் அப்படின்ற ஒரு அறுபத்தி ஏழு வயது முதிய விவசாயி வந்துட்டு பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் அங்கேயே அவர் அங்கேயே வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாருன்றதான் மிகவும் சோகத்துக்குரிய ஒரு விஷயம். இப்படி இருக்கும்போதுதான் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு விவசாயிகளோட பிரச்சனைகளை வந்துட்டு அக்கறை செலுத்தாம இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனை செலுத்தாம என்ன பண்றானாக்கா அபு துபாயில அபுதாபியில வந்துட்டு ஒரு இந்து கோயில் எழுநூறு கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டது திறந்து வைக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. மதம், Raman, Islamic phobia, minority phobia இப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மக்களை வந்துட்டு முட்டாளாக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இந்த சூழல்ல தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் விவசாயிகள் தன்னெழுச்சிய போராட்டத்தை வந்துட்டு முன்னெடுத்துட்டு வராங்க தங்களுடைய நியாயமான கோரிக்கைக்காக. இன்னொரு பக்கம் இளைஞர்கள் வந்துட்டு எங்களுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு அது எங்கன்னு சொல்லிட்டு அவர்களும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திரத்தோடைய தேர்தல் பத்திரமே மிகவும் முறைகேடானது. ஏன்னா தேர்தல் பத்திரத்தின் மூலயமா ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நிதியை வந்துட்டு பாஜக தான் பெற்றிருக்குது. இந்தியாவில எந்த கட்சியும் இல்லாத அளவுக்கு நிதியை வந்து பெற்றிருக்குது. இதையெல்லாம் தாங்க முடியாம இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வந்துட்டு இந்த நாட்டினுடைய முக்கிய பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய congress கட்சியுடைய வங்கி கணக்கை வந்துட்டு முடக்கி இருக்காங்க. வருமான வரித்துறை மூலியமா ஐநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு வந்துட்டு வருமான வரி கணக்கு காட்டல அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா congress கட்சியுடைய எல்லா வங்கி கணக்குகளையும் முடக்கி வச்சிருக்காங்க. தேர்தல் வர இந்த சமயத்துல இதுலதான் நாம வந்து சொல்றோம் பாஜகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. அவங்க வந்துட்டு என்னதான் நம்மளுடைய ஐம்பத்தாறு இன்ச்சு நரேந்திரா வந்துட்டு தான் பெரிய வீரன் சொல்லிட்டு பில்ட் வடிவேல் மாதிரி அப்படியே பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி காட்டிட்டு இருக்காரு. அவங்களுடைய பேஸ்மெண்ட் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. இப்ப இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு சரியாக அவங்க பேஸ்மெண்ட் வீக்கான இடத்துல அடிக்க ஆரம்பிச்சாலே போதும். அதாவது விவசாயிகள் போராட்டத்தையும் இளைஞர்களுடைய போராட்டத்தையும் உத்தரகாண்ட்ல வந்துட்டு பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக அங்க இருக்க இந்துக்களே வந்துட்டு பாஜக எதிராக திரும்பி இருக்கிறதையும் இதையெல்லாம் ஒன்றிணைத்து இந்திய கூட்டணி சரியான திட்டமிடலோட கொஞ்சம் congress கட்சியை விட்டு கொடுக்கணும். ஏன்னா விட்டு கொடுக்கணும் கெட்டு போவதில்லை அப்படின்ற புரிச்சு கொண்டு விட்டு கொடுத்து செயல்பட்டாக்கா கண்டிப்பா பாஜக வந்துட்டு எப்படின்னா இந்திய கூட்டணியில் இருக்க மற்ற தலைவர்களுக்கும் நம்ம சொல்றது என்னன்னாக்கா, உங்களுடைய பதவி ஆசையில மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய மாற்றத்தை வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பாஜகவோட பிடியில வந்துட்டு எப்படா விடுவிக்கப்படுவோம்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திர வந்துட்டு நான் ஆட்சிக்கு வந்தாக்கா பெட்ரோல் டீசல் விலையை வந்துட்டு பாதியா குறைப்பேன்னு சொன்னாரு. விவசாயிகளுடைய வருமானத்தை வந்து ரெட்டிப்பாக்குன்னு சொன்னார். அது எல்லாமே உல்டாவா நடத்தி காட்டியிருக்கிறாரு. விவசாயிகள் வருமானத்தை வந்துட்டு சுத்தமா பாதியால சுத்தமாவே குறைச்சிட்டாரு. ஆஹ் பெட்ரோல் டீசல் விலையை இரண்டு மடங்குக்கு மேல ஏத்தியும் காட்டிட்டாரு. இவ்வளவு ஒரு துணி நல்ல இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஒரு ஆட்சியாளர் ஆட்சியில இருந்துட்டு எப்படியாவது வந்துட்டு தாங்க மீளணுமேன்னு சொல்லிட்டு மக்கள் வந்துட்டு கா ஏங்கிட்டு இருக்க இந்த சூழல்ல இந்தியா கூட்டணியில இருக்க தலைவர்கள் வந்துட்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரதமர் கனவுனால தயவு செய்து மக்களுடைய ஏக்கத்தை வந்துட்டு ஏமாற்றமாக்காதீங்க அப்படிதான் கேட்டுக்கிறோம். தயவு செய்து பாஜக வந்துட்டு பயந்து இருக்க தோல்வி பயத்தில் இருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா congress கட்சி வந்து தேர்தல் வரக்கூடிய சில தேர்தலுக்கு இன்னும் சில தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில காலங்களே இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்துட்டு ஏன் congress கட்சியோட வங்கி கணக்கை வந்துட்டு முடக்குறாங்க வருமான வரித்துறை மூலியமா அப்படின்றத மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இதெல்லாம் மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இனிமே எதிர்கட்சிக்கு இன்னைக்கு congress கட்சியோட வங்கி கணக்கை மட்டும்தானே முடக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருப்பானாக்கா நாளைக்கு இது எல்லா கட்சிக்கும் வரலாம், திமுகவுக்கு வரலாம், அண்ணா திமுகவுக்கு வரலாம், ஆம் ஆத்மி கட்சிக்கும் இந்த நிலைமை வரலாம், திரிணாமுல் காங்கிரஸ்க்கு வரலாம், மார்க்சிஸ்டுக்கு வரலாம், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வரலாம். எல்லா கட்சிகளையும் இவ-, இவர்கள் தங்களை எதிரியாக நினைக்கிற பாஜக தங்களை எதிரியாக நினைக்கின்ற அனைத்து கட்சிகளையும் முடக்கிறதுக்கான இந்த தேர்தலில் அவர்களை வந்துட்டு முடக்கிறதுக்கான வேலையை வந்துட்டு செய்யறதுக்கு என்ன மாதிரியான ஆயுதங்கள் எடுப்பாங்கன்றது இப்ப வந்து தெளிவா காட்டிடுச்சு. இனிமேலாவது இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் விழிப்படையணும். அப்படி விழிப்படையலைனாக்கா நஷ்டம் வந்துட்டு உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு சிறிய அளவு நஷ்டம் தான், உங்களுடைய பிரதம கனவுனா தகர்ந்து போகலாம். ஆனா நஷ்டம் இங்க மக்களாகிய எங்களுக்கு தான்றதை புரிந்து கொண்டு மக்களை காக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது அப்படின்றதால சொல்றோம். தயவு செய்து பாஜக பலகீனப்பட்டு இருக்குது, பயத்தில் இருக்கிற இந்த சூழலை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.